நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் ஸ்ரீவாணி. நான் சென்னையை சேர்ந்தவள். எனது ஐஸ்வர்ய அற்புதத்தை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்கிறேன். பகவத் தர்மத்தில் நுழைந்து தொடர்ந்து ஹோமங்களில் கலந்து கொண்ட பிறகு நாங்கள் செல்வ செழிப்பு அடைந்தோம். இருப்பினும் அந்த நேரத்தில் என் கணவர் வர்த்தகத்தில் ஈடுபட்டார். இது எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தது. ஆனால் பதட்டத்தையும் பல தூக்கமில்லாத இரவுகளையும் ஏற்படுத்தியது. இதன் விளைவாக என் கணவர் தனது அலுவலக வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. இவை அனைத்தும் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தின. இது போதாதென்று எங்களுக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் இழப்பு ஏற்பட்டது. எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தொகை. கருணையுள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பாதுகாப்பில் நாங்கள் இருந்ததால் எங்கள் உள்நிலை அமைதி மட்டுமே. இவ்வளவு பெரிய பண இழப்பால் நாங்கள் விரக்தி அடையவோ மனதளவில் பாதிக்கப்படவோ இல்லை. தாசாஜியின் ஆலோசனைக்கு பிறகு என் கணவர் தனது உடல் நலம் மற்றும் உணவில் கவனம் செலுத்தினார். அவர் தன்னை ஒழுங்குபடுத்திக் கொண்டு தனது வாழ்க்கை முறையை ஒழுங்கமைத்தார். இரண்டு ஆண்டுகளுக்குள் இழப்பை அவரால் மீட்டெடுக்க முடிந்தது. நல்ல நோக்கத்துடனும் ஒழுக்கத்துடனும் தொடரும் எதுவும் நல்ல பலனை தரும் என்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எங்களை வழிநடத்தி எங்களுடன் இருந்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். எப்போதும் அவர்களின் தாமரை பாதங்களில்.